பார்த்து ஓட்டு போட்டாங்க ஒரு காலத்தில். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கட்சியோட தலைவரை பார்த்து ஓட்டு போட்டாங்க. இது எல்லாமே நம்ம முன்னோடிகள்லாம் இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த கட்சி வந்து இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்ற எண்ணத்தில் போட்டாங்க. தலைவர்களை பார்த்து ஓட்டு போட்டாங்க, சின்னங்களை பார்த்து ஓட்டு போட்டாங்க. அப்படியே காலங்காலமாக அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. அதனால காலங்காலமாக நாங்களும் அதே கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோம். எல்லாம் கரெக்டு. நாடு நல்லா இருக்குதா? நாடு நல்லா இருக்குது. நாட்டு மக்கள் நல்லா இருக்காங்களா? நாட்டு மக்கள் நல்லா இருக்காங்க. ஆனால் ஓட்டு போட்ட இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய 14 கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு 608 மீனவர் கிராமத்தை சார்ந்த மீனவ மக்களும் மீன்பிடி தொழிலும் எப்படி இருக்குன்றது மட்டும்தான் கேள்வி. நாம இந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நிலம் சார்ந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழக்கூடிய இடமா இருக்கட்டும், அவங்க தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்கும் பட்டா என்பது ஒரு அடிப்படையான விஷயம். அவங்க அது அரசாங்கம் கொடுத்தாலும் சரி, இல்லை அவங்களே வாழ்ந்தாங்களும் சரி, இல்லை விவசாயம் பண்ணாங்களும் சரி, இல்லை வேற தொழில் செஞ்சாங்களோ அவங்களோட அடிப்படை விஷயம் பட்டா. இப்படி நம்ம கிட்ட ஓட்டு வாங்கி இல்லை நம்ம கிட்ட ஓட்டு வாங்கினதுனால ஆட்சி அமைச்சவங்க அந்த நிலம் சார்ந்த மக்களுக்கு முதல் விஷயம் அப்படின்னா அவங்க உழுவுற நிலமா இருக்கட்டும், வாழ்ற இடமா இருக்கட்டும், அதுக்கு பட்டா கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அதே மாதிரி கடற்கரையில 37 சட்டமன்ற தொகுதிகள்ல காலங்காலமா நம்ம கிட்ட ஓட்டு வாங்கின சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இல்லை முதல் அமைச்சராக இருக்கட்டும், எவ்வளவு மீனவ கிராமங்களுக்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா பெரும்பான்மையான இடங்கள்ல இல்லை. சென்னையில இருக்கக்கூடிய நாங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல அறவே இல்லை. ஏன்னா சென்னை தான் எல்லாருக்கும் தலைமை இடம்னு சொல்லக்கூடிய இடம். ஆனா அங்க இருக்கிற மக்களுக்கே இந்த அடிப்படை விஷயம் வந்து இல்லை. சரி, மீனவ மக்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல்ல அதுக்கான பிரதிநிதித்துவம் இதை கிடைக்கணும். இதுக்காக மீனவ மக்கள் வந்து பழங்குடியின மக்கள் மாதிரி மீனவர்களையும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணுன்ட்டு காலங்காலமா ஒவ்வொரு கமிஷன் போட்டாங்க. அந்த ஒவ்வொரு கமிஷனும் மீனவர்களை பார்த்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க சொல்லியிருக்கு. அதுக்கு ஏதாவது பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறதுக்கான முயற்சி எடுத்து அது ஏதாவது இது வரைக்கும் நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. சரி, நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, நமக்கு பட்டா இல்லை, நம்ம கல்வி வேலை வாய்ப்பில் நம்ம பசங்க நம்மளோட கஷ்டப்பட்டு படிக்க வச்சு மற்ற சமூகத்துக்கு இணையா இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு வரோம். இப்போ கல்வியோட உயர்கல்வியை முடிச்சுட்டு அதுக்கு மேலே கல்லூரிக்கு போகிறதோ இல்லை வேற ஏதாவது ஒரு நல்ல துறையை தேர்ந்தெடுத்து வாங்கணும்னா நிச்சயமா அரசியல் பின்புலமோ இல்லை நம்ம கையில் வசதியோ இருந்தால் மட்டும்தான் நம்ம பசங்க இப்போ கல்வியோட உயர்கல்வியை முடிச்சுட்டு அதுக்கு மேலே கல்லூரிக்கு போகிறதோ இல்லை வேற ஏதாவது ஒரு நல்ல துறையை தேர்ந்தெடுத்து வாங்கணும்னா நிச்சயமா அரசியல் பின்புலமோ இல்லை நம்ம கையில் வசதியோ இருந்தால் மட்டும்தான் நம்ம பசங்க விரும்புகிற அந்த படிப்பை நோக்கி ஓட முடியும். பெரிய அளவில் வசதியாக இருந்தால் ஒரு சிலர் போயிடுவாங்க. ஆனால் எல்லா தகுதியும் இருக்கு, அரசியல் செல்வாக்கும் காசும் இல்லாத ஒரே காரணத்தினால வேற வழி இல்லாமல் கிடைக்கிறத படிச்சுட்டு இல்லை கிடைக்கிற வேலை வாய்ப்புக்கு நம்ம பசங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அரசியல் அதிகாரம் என்பது எவ்வளவு பெரிய விஷயன்றதை பாருங்க.
அதே போல நமக்கான பிரச்சனை இன்னைக்கு ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய சட்டமன்றத்திலேயோ இல்லை பாராளுமன்றத்திலேயோ கடல்லையும் கடற்கரையிலையும் நம்மளை நிம்மதியாக வாழ வச்சுட்டு இல்லை நம்ம தொழில் ரீதியாகவோ இல்லை நம்ம வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான கடல் அது போல கட்டமைப்பு கடற்கரையில கொண்டு வராங்களான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. இன்னைக்கு கடல் இன்னைக்கு வந்து எவ்வளவு பேர் இப்போ நம்புறீங்கன்னு தெரியாது. கடலை அரசாங்கம் யாருக்கு வேணாலும் குத்தகை கொடுக்க ரெடியா இருக்கு. அதாவது மீனவர்களாம் கிடையாது, மீனவரை பத்தி அவங்க கவலைப்படாது. கடல் எவ்வளவு எந்த தனியாராக இருந்தாலும் சரி, இங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இத்தனை ஏக்கர் நிலப்பரப்பு, இந்த கடல் பரப்பு இத்தனை ஆண்டு குத்தகைக்கு வேணும்னா கொடுக்கறதுக்கு ரெடியா பத்திரிகையில விளம்பரம் போட்டு உட்காந்துன்னு இருக்காங்க. நமக்கு தெரியாது, நிலத்துல மட்டும்தான் பட்டாவை போட்டு நிலத்துல வந்து சர்வே எல்லாம் போட்டு கொடுத்துருக்குன்னு. அதே போல கடல்லையும் பட்டா அந்த நிலங்களெல்லாம் அந்த சர்வே நம்பர் போட்டு இந்த குறிப்பிட்ட பகுதி மீன் பிடிக்கிறதுக்கு மட்டும், இந்த குறிப்பிட்ட பகுதி கடல்ல வந்து அந்த எண்ணெய் எடுக்கிறது, கேஸ் எடுக்கிறதுக்கு, இல்லை இந்த இடத்துல கனிமங்கள் தோன்றதுக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை ஏற்கனவே போட்டு வச்சுட்டு இப்ப நிறைய இடங்களை அனுமதி கொடுத்துட்டு இப்போ கன்னியாகுமரியில வந்து 3 இடம் ஆழ்கடல்ல வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் கிணறு தோன்றதும் கேஸ் எடுக்கிறதும். சென்னையில ஒரு இடம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னையில எந்த இடம்னு யாருக்காவது தெரியுமா? சென்னை அப்படின்னு ஒரு குத்து மதிப்பா சொல்லிட்டாங்க. சென்னை அவங்க குறிப்பிடுறது நம்ம பழவேற்காடு ஆந்திராவோட நம்ம தமிழ்நாட்டோட அந்த எல்லையிலிருந்து இந்த பக்கம் கோவளம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடல்ல இங்க இருந்து கரையிலிருந்து 98 கிலோமீட்டர் ஆழத்துல முழுக்க ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை, எண்ணெய் கிணறுகளை தோண்ட போறாங்க. அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கேஸுகளை எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க, கடல் நமக்கு சொந்தம் நினைச்சிருக்கோம். நம்ம பாட்ட முப்பாட்ட காலத்துல இருந்து நம்ம நினைக்கக்கூடிய இடங்கள்ல எங்க வேணாலும் நம்ம போய் மீன்பிடி தொழில் செய்யலாம் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் காலகாலமா நம்ம பாட்ட முப்பாட்ட காலத்துல இதை நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அடுத்த தலைமுறை இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது உரிமை இருக்கான்னு பாருங்க, எதுவும் இல்லை. இந்த இடத்துல இது போல ஒரு திட்டங்களை கொண்டாடுறாங்க. இங்க இந்த கடல் பகுதிகளை வந்து காலகாலமா பயன்படுத்தின அந்த மக்கள் கிட்ட ஏதாவது கருத்து கேட்டாங்கன்னு பார்த்தா கருத்து கேட்கல. ஏன்னா உங்களெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ எந்த அளவுல நம்மளை வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க. நாம தொழில் செய்யக்கூடியதுல எங்களுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் இல்லை, நாங்க நினைச்சா எப்போ வேணாலும் எதை வேணாலும் எடுப்போம் அப்படின்றது ஒரு பக்கம். இது ஆழ்கடல்ல. கடற்கரையில ஏற்கனவே ரூபேஷ் சொல்லும் போது ரொம்ப தெளிவா சொன்னார். ஒரு கிராமத்துக்கும் இன்னொரு கிராமத்துக்கும் நடுவுல பொது பயன்பாட்டு இடங்களை நம்ம பாட்டை நம்ம முப்பாட்டம் காலத்திலிருந்து நாம் அந்த இடங்களை வந்து பயன்படுத்திட்டு வரோம். இது ஒருவேளை இந்த கடல் அரிப்பு காலங்கள்லயோ இல்ல கடல் சீற்றமான நேரங்கள்லயோ இல்ல கடல் அந்த மழை கட்டுற நேரங்கள்ல படகுகளை வந்து பாதுகாப்பா வைக்க பயன்படுத்துவோம். இல்லைன்னா பெருவலைகளை வந்து அதுக்காக பெருவலைகளை பயன்படுத்துக்காக அந்த பொது இடத்தை பயன்படுத்துவோம். ஆனா இப்போ அரசு சொல்லுது மீனவர்களுக்கு கடற்கரையை பயன்படுத்துறதுக்கு தெரியல அப்படின்ட்டு ஒரு இதை சொல்லிட்டு இந்த ரெண்டு மீனவர் கிராமத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த பொது பயன்பாட்டு இடங்களை 20 வருஷம் 30 வருஷம் குத்தகைக்கு தனியாருக்கு கொடுக்க தயாராகிட்டாங்க. அது வெறும் பூங்கா என்ற பேர்ல இருக்கலாம், இல்லைன்னா அரசு இல்லை காவல்துறை இவங்களே வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து பசங்க விளையாடுறதுக்கு ஏதோ ஒன்று இந்த இடத்துல நாங்கள் ஒன்று பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் நீண்ட கால குத்தகைக்கு கொடுக்கறதுக்கான வேலை எல்லா இடங்களையும் நடக்குது. இது சென்னையில ரொம்ப அதிகமாக நடக்குது. நாங்களாம் மிக கடுமையான போராட்டங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் பழவேற்காடும் சரி, நம்ம ஆரப்பாக்கம் பொன்னேரி தொகுதி எங்களுக்கு புதுசு இல்லை. இங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் அதிகப்படியான தடையும் நாங்கள் பார்த்துருக்கோம். 2005 நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சென்னையில் வந்து மிகப்பெரிய புயலும் வெள்ளமும் வரும்போது வெறும் அந்த புயல் நிவாரணம் 4000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இங்கே வந்து மறுக்கப்பட்ட போது இங்கிருந்து தச்சூர் கூட்டு ரோடு வரைக்கும் ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு போனதில் அதில் வந்து உங்க கூட இருந்து பங்கேற்றதுல எனக்கும் பங்கு உண்டு. இங்கே நம்ம அந்த போலச்சியம்மன் கோயிலிருந்து வந்து தச்சூர் கூட்டுரோடு அன்றைக்கி ராத்திரி வரைக்கும் உங்க கூட இருந்ததில் இங்கே இருக்கக்கூடிய நாங்களும் இருந்திருக்கோம். அதே போல் ஒவ்வொரு தடவையும் ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் ஏவுதளம், அந்த ராக்கெட்டை வந்து சேட்டலைட்டை வந்து ஏவும் போது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் கடலுக்கு போகக்கூடாதுன்னு அந்த ராக்கெட்டை விட்டுன்னு இருந்தாங்க. 10 நாள் 15 நாள் அவங்க பாட்டு உட்காந்து இடத்துல சொல்லுவாங்க, இந்த ஒரு வாரம் 10 நாள் கடலுக்கு நம்ம போகலைன்னா நம்ம வாழ்வாதாரம் என்னன்னு அவங்க இது வரைக்கும் பார்த்தாங்கன்னா பார்க்கல. அதை எதிர்த்து பொன்னேரியில அரசு கிட்ட மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி இது போல இதுக்கப்புறம் நீங்க வந்து இது போன்ற காலங்களில் ராக்கெட்டை வந்து சேட்டலைட்டை நீங்க விண்ணுக்கு அனுப்பும் போது எங்களுக்கு வந்து மீன்பிடி தடை போட்டீங்கன்னா அதுக்கான நிவாரணத்தை கொடுக்கணும், இல்லைன்னா அந்த தடையை வந்து நீக்கணும்னு சொல்லும் போது நிலத்துல எந்த தொழில் செய்யறவனும் தொழில் செய்யலாம், யாருக்கும் தடை கிடையாது. ஆனால் மீனவர்கள் மட்டும் தடை அப்படின்ற ஒரு மிக மோசமான விஷயம் 2008களில் அதிகமாக இருந்தது. ஆனால் சுப்பிரமணியன் இவர் நம்ம எத்திராஜ் அண்ணா கூட இருக்கக்கூடிய எல்லாரும் இங்கே பல முறை கூட்டம் போட்டு ரொம்ப நிதானமாக வச்சு நம்ம பொன்னேரியில இதுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அதுக்கப்புறம் இன்னொரு நபர் போய் ஒரு வழக்கை ஒன்று போட்டாரு. அதுக்கப்புறம் அந்த நாட்களை குறைச்சி இப்போ நமக்கு நிவாரணம் கிடைக்கல. ஆனால் ஒரு நாள் 2 நாள் அந்த சேட்டலைட் போகும்போது அந்த ஒரு நாள் 2 நாள் தான் நம்மளுக்கு இப்போ வந்து அந்த தடை வந்து இருக்கு. அதே போல
ஜக்கு வைக்கல, ஜக்கு தண்ணி தண்ணி.
இப்போ இந்த மாதிரி பழவேற்காடு ஒரு பிரச்சனைனா முதன்மையாக நாங்கள் ஓடியாடுறதுல முதல் ஆளாக நாங்கள் எப்பவுமே இருந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இது போல லைனாக நம்ம சொல்ல முடியும். அதே போல எந்த இடங்கள்ல பிரச்சனை இருந்தாலும் மக்களுக்கு பிரச்சனைனா ஓடி ஓடி வர்றதுல முதல் ஆளாக நாங்கள் இருப்போம். இப்போ சமீபத்தில் அந்த காட்டுப்பள்ளியில் அந்த துறைமுகத்தை நம்ம இந்த விரிவாக்கம் பண்ணும்போது 3 நாள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தும்போது அதுலேயும் முழுமையாக இருந்திருப்போம். சின்ன மாங்காடு பெரிய மாங்காடு புதுக்குப்பத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது முழுமையாக ஒவ்வொரு ஆண்டுக்கு மேலே அவங்க கூட இருந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வந்து அங்கே பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதனால நாங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு புதுசானவங்க இல்லை, இல்ல மீனவ மக்களை காட்டி ஏமாத்திட்டு நாங்க மட்டும் நல்லா வாழக்கூடிய அப்படி ஆளும் இல்லை. அதான் அண்ணன் நேரம் அண்ணனை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கும் புதுப்பட்டினம் போனீங்கன்னா நம்மள மாதிரி அவரோட வாழ்க்கைன்றது ஒரு 50 ஆண்டு பொது வாழ்க்கையில இருக்காங்க. இப்ப அண்ணன் தங்கதுரை மாதிரி இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாரையுமே என்னால் சொல்ல முடியும், உண்மையிலே இந்த பழவேற்காட்டுல இல்ல இந்த பொன்னேரி தொகுதியில வாழக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் வரப்போற தலைமுறை நல்லா வாழணும் என்ற சிந்தனை இருக்கிறவங்க மட்டும்தான் நீங்க இந்த கூட்டத்துல வந்திருக்கீங்க. அதுக்கு நாங்க முதல்ல நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் நன்றி பாராட்டு சொல்றோம். ஏன்னா எந்த கட்சி நல்லா இருந்தாலும் அந்த கட்சி தலைமை நல்லா இருக்கும் போது அவங்க நல்லா இருக்க போறாங்க. ஆனா நாம நல்லா இருக்கிறோமான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இல்லைன்றதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்திருக்கோம். அண்ணன் சொல்லும்போது சொன்னார், நெய்தல் மக்கள் கட்சின்றது ரொம்ப ரொம்ப தாமதம். ஆமா, உண்மையிலே தாமதம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் மீனவர் இயக்கங்களா கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளா செயல்படும் போது நிறைய விஷயங்களை அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போகும்போது நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ஒரு பிரச்சனை கவனிச்சாங்க, எதையாவது அவங்களால முடிஞ்சது செஞ்சாங்க. அப்ப எங்க நமக்கு வந்து கட்சி தேவைப்படலை, இல்ல ஒன்று ரெண்டு அரசியல்ல நமக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்தாங்க. ஆனா இப்ப இருக்க இருக்க பாத்தீங்கன்னா மீன்வளத்துறைன்னு இருக்கு. நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர் எம்எல்ஏவா இருக்காரு, ஆனா மீனவருக்கு அமைச்சர் கிடையாது. இந்த போக்கு அடுத்தடுத்த நேரங்கள்ல வந்து இனிமேல் எப்பவுமே வந்து ஒரு மீனவர்கள் வந்து ஒரு அமைச்சரா வர்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி, அது கண்டிப்பா வரப்போகுது. அதனால தயவு செய்து இன்னைக்கு 37 சட்டமன்ற தொகுதியில வெறும் ஓட்டு போடக்கூடிய மக்களை நாம இருக்கோம். நம்ம வந்து வெறும் வாக்காளர்களை மட்டுமே நம்ம பார்க்க போறோம். இனி இந்த வாக்காளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் வெறும் வாக்காளராக இருந்த உங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் வேட்பாளர் வரப்போறார். நாம் வந்து எல்லா இடங்கள்லயும் உங்க நெய்தல் மக்கள் கட்சி யாரோ இங்க வந்து நிக்க போறதில்லை, யாரையும் நம்ம நிறுத்த போறதும் கிடையாது. இங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரரு இங்க ரூபேஷ் சொன்னது போல ஒவ்வொரு ஊர்லயும் குறிப்பிட்ட நபர்கள் வந்து பொதுக்குழு உறுப்பினராகவும் செயற்குழு உறுப்பினராகவும் இந்த தொகுதிக்குள்ள நீங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க கொடுக்கக்கூடிய ஆளு, நீங்க யாரை கை காட்டுறீங்களோ அவர் தான் வேட்பாளராக வரப்போறாரு. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை எப்பவுமே நாங்க வந்து தலையிட போறதில்லை. கண்டிப்பா உங்கள ஒப்புதலோட மட்டும்தான் நாங்க வந்து நிக்க வைக்க போறோம்ன்றதை நாங்க இந்த நாள் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல நம்மள மாதிரி செயல்படக்கூடிய வேற வேற மாவட்டங்களில் இருக்கிற அமைப்புகளும் வெறும் நாம மட்டுமே இல்லை, அவங்க எல்லாரும் இருக்காங்க. அந்தந்த பகுதிகளில் அவங்க வேலை பார்க்கறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரையும் நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். எல்லாருமே மக்கள் கிட்ட இது போல பணி செய்யறவங்க மட்டும்தான் இதுல வந்திருக்காங்க. அதனால பெரிய பெரிய நடிகர்களும் பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் இருக்கக்கூடிய இடங்கள்ல சாதாரண மீனவர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு இருக்காங்க. நமக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு 608 மீனவ கிராமங்கள்ல 37 தொகுதியில நம்மளோட ஓட்டு மட்டும் இருக்கு. இந்த ஓட்டு தான் அவங்க கையில இருக்கிற பணத்தை விட, அவங்க கையில இருக்கக்கூடிய அதிகாரத்தை விட ரொம்ப வலுவானது மீனவர் கையில இருக்கிற ஓட்டுன்றதை மட்டும் நம்ம இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஓட்டு ஒண்ணு போதும். இந்த 37 சட்டமன்ற தொகுதியில 20 சட்டமன்ற உறுப்பினர் இல்லை 25 சட்டமன்ற உறுப்பினர் மீனவர் சட்டமன்றத்துக்கு நம்மளால கொண்டு போக முடியும். இன்னைக்கு நம்மளெல்லாம் காட்டிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் இது பண்ணிட்டு யாரோ ஒருத்தருக்கு, தலைவருக்கோ செயலாளருக்கோ யாரோ ஒரே ஒரு சீட்டு ஏதோ ஒரு கட்சியில போய் வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, அப்படி தேவையும் இல்லை. அந்த ஒரே ஒரு சீட்டு அந்த கட்சி அந்த கட்சியில் இருக்கிற மீனவருக்கு கொடுக்குறது அது நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை அரசியல் அதிகாரத்துல, அதாவது அமைச்சரவையில மீனவனை பத்தி பேசணும்னா மீனவனையும் கூப்பிட்டு பேசுற அளவுக்கு அங்க நம்மளோட பிரதிநிதித்துவம் வேணும். அதை நோக்கி தான் நம்மளோட பார்வை. அதனால இப்ப இருக்கக்கூடிய 14 சட்ட கடலோர மாவட்டங்கள்ல நமக்கான நியாயமான பிரதிநிதி கொடுக்கிறவங்க கூட மட்டும்தான் நம்ம சேர போறோம். இல்லைன்னா மீனவர் ஓட்டால 37 தொகுதியில எவனையோ ஒருத்தனை நம்ம தோக்கடிக்க போறோம். இந்த தடவை இல்லைன்னா அடுத்த தடவை நிச்சயமா அமைச்சரவையில மீனவனை பத்தியோ கடற்கரையை பத்தியோ பேசணும்னா அந்த அந்த குழுவுல அந்த அதிகாரத்துல ஒரு மீனவன் கண்டிப்பா இருப்பான்றதை உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சொல்றது ரொம்ப கம்மி, செயல்படுறது அதிகம். அதனால செயல்பாட்டை வந்து நாங்கள் காட்டுறதுக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு மீனவர்களுக்கும் மறுபடியும் நாங்கள் வரோம். தயவு செஞ்சு நமக்கான அந்த பொதுக்குழு உறுப்பினரோ செயற்குழு உறுப்பினரையோ ஒவ்வொரு ஊரும் தயவு செஞ்சு கொடுங்க. பொறுப்பாளர் என்றது இது வரைக்கும் கட்சியில யாரையும் நாங்கள் இன்னும் போடலை. நீங்க வந்து சொல்லும் போதெல்லாம் பாருங்க, யாரும் பொறுப்பாளர் இல்லை. ரூபேஷ் தலைவராகவே செயலாளர் பொருளாளராக மட்டும் எல்லா அமைப்புகளும் ஒரு கட்சியை வந்து முதல்ல கொண்டு போறதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க. இப்ப அண்ணன் நேரு அண்ணன் வந்து மாநில துணைத் தலைவர், துணை செயலாளர் மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கோம். இது எதுக்குன்னா கட்சியை வந்து தலைநகர் டெல்லியில நம்ம பதிவு பண்ணணும், அதுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும்ன்றதுனால அந்த வேலைகளை பண்ணி இன்னைக்கு கட்சி பதிவு பண்ண பிறகுதான் மக்களை சந்திக்க வந்திருக்கோம். அண்ணன் கிட்ட பேசும்போது கட்சியை பதிவு பண்ண அதுக்கான வேலை நடந்தது. அதனால தகவலை வந்து சொன்னேன், ஆனா ஒவ்வொரு தொகுதியை பார்க்கணும், வந்து சந்திக்கணும், தயவு செஞ்சு ஒவ்வொரு கிராமமா நம்ம வரணும்னா அப்படின்னா அதுல அண்ணன் அந்த நேரங்களில் நல்ல ஆலோசனைகளை சொன்னாரு. அதனால இதுவும் தாமதமான நிச்சயமா தாமதம் தான், அது வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு காலத்துல சங்கங்களா இருந்து செயல்பட்டவங்க தான். இதுக்கப்புறம் சங்கத்துக்கு மரியாதை இல்லை. இன்னைக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் போய் கோரிக்கை வச்சாலே கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால நாம வந்து 1000 ஓட்டு, 200 ஓட்டு, 100 ஓட்டுல ஜெயிக்கிறோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரம் இது. வெறும் பெரிய வெற்றிலாம் கிடையாது. 40,000 ஓட்டு 50,000 ஓட்டுல இல்லை, வெறும் 10,000 ஓட்டுல இருந்து 500 ஓட்டு 100 ஓட்டுற அளவுக்கு இருக்கு. ஆனா நமக்கு அண்ணன் சொன்னது போல 40,000 ஓட்டுன்றது மிகப்பெரிய சக்தி. ஆனா 40,000 ஓட்டை நம்மளாம் வரவே முடியாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம அவங்க எப்படி ட்ராக் எடுக்கிறாங்களோ அதே ட்ராக்ல நம்ம ஆளு இந்த தடவை நிறுத்துறோம். அதே போல விழுப்புரம் மாவட்டம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க விழுப்புரம் மாவட்டத்தில் இங்க தொடங்கி அங்க கோட்டக்குப்பம் வரைக்கும் பாத்தீங்கன்னா 19 மீனவர் கிராமம் ஒரு காலத்துல தனி தொகுதியா இருந்தது. தனி தொகுதியா இருக்கும்போது 19 மீனவர் கிராமமும் ஒரு தனி தொகுதிக்கு தான் ஓட்டு போட்டாங்க. இப்போ போன இதுல வந்து பொது தொகுதியா மாறிச்சு. பொது தொகுதியா மாறினவொடனே இந்த 19 கிராம மீனவர் கிராமம் ஒண்ணு சேர்ந்தா ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து அதிகப்படியான ஓட்டு, அது நிச்சயமா ஒரு மிகப்பெரிய வலுவான ஓட்டுன்னு பார்த்தா அந்த ஒரு தொகுதியை 3 தொகுதியா பிரிச்சு சாதாரண வார்டு உறுப்பினர் கூட வர முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கு. அப்ப எவ்வளவு மோசமா தப்பி தவறிட்டு ஒரு சமூகம் அந்த அந்த வலுவான ஓட்டை எடுத்துன்னு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது. தனி தொகுதியா இருக்கும்போது நம்ம ஓட்டு முழுசா இருக்குமா, பொது தொகுதியா மாறும்போது துண்டு துண்டா போயிடுமா? அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆட்சியாளர்கள் இருக்காங்கன்றதை பாருங்க. அதனால நம்ம அதெல்லாம் ரொம்ப யோசிச்சு இந்த இதுல இறங்கி இருக்கோம். தைரியமா தயவு செஞ்சு நமக்கு வந்து கடல், நம்மளோட தொழில் வந்து மீன்பிடி தொழில்ன்றதுனால பகல்ல நிறைய நேரங்கள்ல சமுதாய பணிகளுக்கு நம்மளால ஒதுக்க முடியல. அதையும் தாண்டி வாரத்துல ஒரு நாளோ மாசத்துல ஒரு நாளோ தயவு செய்து நாம அரசியலா நம்ம மாறணும். நம்மளை வந்து அடுத்த கட்டம் நம்ம சமுதாயத்துக்கு வந்து நல்லபடியா போகணும், படிக்கணும், உயர்கல்விக்கு போகணும், நல்ல வேலைக்கு போகணும்னா அரசியல் அதிகாரம் நம்ம கையில இருக்கணும். அதே போல கடல்லையும் கடற்கரையிலையும் நம்ம வாழணும், தொழில் செய்யணும்னா நிச்சயமா அந்த அமைச்சரவையில முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்துல மீனவன் இருக்கணும். சாத்தியமான்னு கேட்டா சாத்தியம். யாரோ ஒரு தமிழி நபருக்கு ஓட்டு போட்டா அவன் தான் முடிவு பண்ணுவான். சமுதாயம் ஒண்ணு சேர்ந்து இனி நெய்தல் மக்கள் கட்சி தான் நம்ம கட்சி, இது மீனவருக்கான கட்சி, மீனவரை பத்தி முடிவு எடுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா அதிகாரம் நம்ம கையில. இப்போ அந்த நெய்தல் மக்கள் கட்சியோட கொடியை உங்க முன்னால அறிமுகப்படுத்துறதுலேயே நான் பெருமை கொள்றேன். கடல் கடற்கரை இன்னைக்கு வந்து நீல கொடின்னு சொல்லி இன்னைக்கு கடலும் கடற்கரையும் யாரோ ஒருத்தர் நீளத்தை கையில் எடுத்துட்டு இருக்காங்க. யாரோ பல்வேறு நாடுகள் வந்து நீலம்னா அது மீனவனுக்கு சொந்தமானது தான். அது கொடியா இருந்தாலும் சரி, கடலா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. ஆனா இன்னைக்கு வந்து நீல கொடின்ற பேர்ல ஒட்டுமொத்த கடலோரத்திலே இந்த திட்டத்தை கொண்டு போறாங்க. இனி கடற்கரையில வந்து ஒரு நீல கொடின்னு சொன்னா அது நெய்தல் மக்கள் கட்சி மீனவ மக்களோட ஒரே கொடியா தான் இருக்கணும் என்றதை எடுத்து காட்டக்கூடிய வகையில அந்த நீல கொடியை கொண்டாந்துருக்கோம். தயவு செய்து பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மக்களும் இதை வந்து ஆதரிக்கணும். இது ஒரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை தயவு செய்து கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலும் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே எழுந்து வராங்க. அவங்கள உயர்கல்வியிலையும் ஒரு நல்ல தகுதியான ஒரு வேலை வாய்ப்புகளை கொண்டு போகிறதுக்கும் அரசியல்ல அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் என்பதற்கான முயற்சி எடுக்கிறோம். இதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்கணும் என்பதையும் நான் கேட்டுக்கிறேன். இவ்வளவு நேரம் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து கலந்துக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர், நம்ம இந்த கட்சிக்கு நெய்தல் பேர் வைக்க காரணத்தை கொடுத்து சொல்லு.
ரொம்ப நன்றிண்ணா.